அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய உணவு பழக்கம், ரசூலுல்லாஹ் எப்படி முடியை வெட்டினார்கள் வளர்த்தார்கள் சொன்னா அந்த ஹிப்பி வளர்த்தார்கள். ஏனென்றால் 43 பாகை செல்சியஸ் வெப்பம், பாலைவனத்து பயணிக்கின்ற நேரம் தன்னுடைய ஜுப்பாவை தாண்டி இந்த கழுத்தில் அந்த வெயில் சுடும், அதுக்கு வளர்த்திருக்கலாம். அல்லது இன்றைக்கு இருக்கிற மாதிரி நிறைய சலூன்கள் இப்படியான விஷயங்கள் இல்லாம ஒரு காலத்தில் வளர்த்திருக்கலாம். இப்போ ஒரு ஆள் வாதாடுகிறார் எப்படி என்றால், ரசூலுல்லாஹ் இப்படித்தான் வளர்த்தார், எனவே நானும் இப்படி வளர்க்கின்றேன்.
அடுத்து முடியை பற்றி பேசினார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி வளர்க்க காரணம் உறுதிய ஆதாரம்னு சொல்கிறார் இல்லை. ஏண்டா சவுதியில் 43 செல்சியஸுக்கு சூடு அடிக்கும், அந்த சூடு படாமல் இருக்க முடிய வளர்த்திருக்கலாம் என்றார். எங்களுக்கும் லாம் மீம் எல்லாம் எங்களுக்கும் சொல்லலாம். அடுத்தது சொல்கிறாரு, முடி வெற்றத்துடைய சாதனங்கள் குறைவாக இருக்கும் என்று. என்னை மன்னிச்சுக்கோங்க, தூசணம் பேசுகிற நினைக்க வேணாம். முடி வெற்ற சாதனம் குறைவாக இருந்தால் என் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் மீசையுடைய முடியையும் கக்கத்துடைய முடியையும் அவுரத்துடைய முடியையும் டைமுக்கு பார்த்து வெட்டி கொள்ள சொன்னாங்க. முடி வெற்றத்துடைய சாதனங்கள் குறைவாக இருந்தால் ஏன் இதை வளர்க்க அனுமதி தரல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அதுதான் என்ன கேள்வி. 40 நாளைக்கு மேலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முடிகளை வளர்க்குறதுக்கு அனுமதியே கொடுக்கல. நகத்தை வளர்க்க, மறைவான அவுரத்துடைய முடியை வலிக்க சொல்லி வந்திருக்கு. வலிக்கிறது கஷ்டமா, வெட்டுறது கஷ்டமா? வலிக்கிறது தான் கஷ்டம். அப்போ அந்த கஷ்டமானத்தைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அந்த கூற்ற பாருங்க, எப்படி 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 வாராரண்டு முன்னுக்கு பின்னுக்கு பார்த்து யோசிச்சு பேசணும். முடி வெற்றத்துடைய சாதனங்கள் குறைவாக இருக்குமா? அப்போ ஏன் கக்கத்து முடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார் அதுக்கு புடுங்க சொன்னு வச்சுக்கோங்களேன். மீச முடியை ஏன் வெட்ட சொன்னாங்க? மீச முடியை வெட்டுறது லேசா, கொண்ட தலைமுடியை வெட்டுறது லேசா? ஏன் மறைவான இடத்துல இருக்கக்கூடிய முடியை வலிக்க சொன்னாங்க? அதுக்கங்கள் அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதனங்கள் இருந்துச்சு. சும்மா அவர்கிட்ட கருத்தை சொல்கிறாரு. 43 செல்சியஸ் சூடாக இருந்திருக்கலாம். அப்போ எத்தனையோ சஹாபாக்கள் முடியை கத்திரிச்சிருக்கிறாங்க, மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சூடு படலையோ? அவங்களுக்கு அந்த சூட்டுடைய கஷ்டம் இல்லையோ? அப்போ ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் உம்ராக்கு போகிற நேரம் கொண்டையா வலிச்சது, அந்த நேரத்தில் சூடு இல்லையோ? இது சும்மா அவங்களோட புத்தியை போட்டு மார்க்கத்தை பேசுறது. நல்லா யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே. ஏனைய முடிகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்டுங்க வலிங்கன்னு சொல்லியிருந்தா சாதனங்கள் குறைவாக இருந்திருக்குமா?
இதெல்லாம் சும்மா புத்தியை போட்டு மனுஷனை குழப்பி விடுறது. ஏன்னா அவர் இந்த Rauff ஜெயின் ஆர்டிக்கல் ஒன்று எழுதியிருக்கிறாரு, நபி வலியுடைய நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு சப்ஜெக்டுடைய நோக்கத்தை தான் பார்க்கணுமா. சாதனைகள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுமா. அதனால தான் அந்த அறிவாளி சொல்கிறாரு, கையால் சாப்பிட தேவையில்ல, அதை விட சிறந்தது கரண்டி வந்திருக்கு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நான் இந்த சொல்கிற சம்பவத்துக்கு அல்லாஹ் சாட்சியா, அல்லாஹ் சாட்சி. கயாமத்துடைய நாளில் அல்லாஹ் இந்த சம்பவத்தை பற்றி என்னட்ட கேட்பான். அல்லாஹ் மீ சத்தியமாக சொல்கிறேன், இந்த கொள்கையில் இருக்கிற ஒருத்தரே சொன்னது அது. அவர் சொல்கிறார் என்கிட்ட, கையால் திங்கிறது எப்படி அருவருப்பே, ரசூல் சல்லாஸ் இருந்தால் கூட கரண்டியால் தான் சாப்பிட சொல்லியிருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களோட ஆயில நீடிச்சு வச்சா நீங்கள் பார்ப்பீங்க. மார்க்கத்துடைய ஒவ்வொரு விடயங்களுக்கும் இப்படி சொல்லுவாங்க. மார்க்கத்துடைய ஒவ்வொரு விடயங்களையும் இல்லாமலாக்கி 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 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இருந்திருந்தால் அப்படி சொல்லியிருப்பாங்க, இப்படி செஞ்சிருப்பாங்கண்டு பாருங்க. மார்க்கத்தில் எந்த அளவுக்கு விளையாடுவாங்கண்டு எவ்வளோ கவலைக்குரிய விடயம்னு பாருங்க. அப்படியே சொன்னார் அல்லாமே சத்தியமாக. நான் இந்த சொல்லக்கூடிய விடயங்களுக்கு அல்லாஹ் சாட்சி. கையால் திங்கிறது அருவருப்போ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்தில் இருந்தாலும் கரண்டியை யூஸ் பண்ண சொல்லிப்பாங்கன்னு சொல்றாரு. அவரும் யூசுஃபுல் கர்தாவியுடைய கொள்கை இருக்கிறவர் தான். இத்தான் இவங்களோட அடிப்படை மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே. நான் அல்லாஹ் மீ சத்தியமாக சொல்றேன், இன்றைக்கும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச ஒவ்வொரு விடயமும் எந்த காலத்தில் வரக்கூடிய சாதனங்களோ எல்லாத்தையும் விட சிறந்த சாதனம் தான் எங்கள் நபி அலைஹிஸ்ஸலாம் பாவிச்சது. அறிவாளியே, கலாநிதியே, இந்த காலத்தில் உள்ள அறிவாளிகள் இந்த அராக்குச்சை பற்றி என்ன சொல்லிக்கின்னு கொஞ்சம் தேடி பாருங்க. நீங்கள் தான் எல்லாம் விஞ்ஞான ரீதியாக ப்ரூஃப் பண்ணி நான் ஏற்றுக்கொள்ளுவீங்க, கொஞ்சம் தேடி பாருங்க. நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய சாப்பாட்டு முறை சும்மா ஆதத்தாதத்துன்னு பேசுறீங்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய வளமை வளமண்டு. எங்கள் நபி அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்ட முறை, குடித்த முறை, சாப்பாட்டுடைய வகைகள் இதெல்லாம் இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு, மனிதனுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்ட சாப்பாட்டு முறை, சாப்பாட்டு நேரங்கள், சாப்பாட்டுடைய வகைகள் மனிதனுடைய ஆரோக்கியத்துக்காக சிறந்தது என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. எவ்வளோ பயம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் இருந்த அந்த மிஸ்வா குச்சை பற்றி கேவலமாக பேசுறீங்க. நல்லா திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் பாவிச்சாங்களோ செஞ்சாங்களோ அது எந்த சாதனையாக இருந்தாலும் சரி, அதை போல் ஒரு சிறந்தது உலகம் அழியும் வரைக்கும் வராது. 7 மண்டா நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சு பாருங்கள்.